மாணவி இன்னும் அதிர்ச்சியிலேருந்து மீளலை. மரணம் என்பது, அதுவும் விபத்து என்பது யாரால் சகித்து கொள்ள முடியும்? இது எப்படி நடந்தது, இது எப்படி செய்தது, இது எப்படி உங்களுக்கு இந்த சம்பவம் குறித்து ஏதேனும் சொல்லுங்கள் என்று அந்த மாணவியை. ஹாய் மக்களே, அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நான் பேச போகிற ஒரு சம்பவம் என்னென்னா, கடந்த 2 தினங்கள், அதாவது வியாழக்கிழமை அன்று கேரளாவை உலுக்கிய ஒரு சம்பவம். கேரளா பாலக்காட்டில் உள்ள அரசு மேல்நிலைப் பள்ளியிலே 8ஆம் வகுப்பு பயின்று வந்த 4 மாணவிகள் விபத்திலே உயிரிழந்த ஒரு சம்பவம். கரிம்பா அரசு மேல்நிலைப் பள்ளியிலே 8ஆம் வகுப்பு பயின்று வந்த மாணவிகள் பள்ளியிலே அரையாண்டு தேர்வு முடிந்து வீட்டுக்கு நடந்து சென்ற பொழுது, சாலையின் ஓரத்திலே நடந்து சென்ற பொழுது அந்த வழியாக வந்த சிமெண்ட் லாரி கட்டுப்பாட்டை மீறி அந்த 4 மாணவிகள் மீதும் மோதி கவிழ்ந்து சம்பவ இடத்திலேயே 3 மாணவிகள் உயிரிழந்துள்ளனர். ஒருவர் மருத்துவமனைக்கு கொண்டு சென்றப்பட்டு அங்கு சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளார். இது கேரள மக்களிடையே பெரிய அதிர்ச்சி ஏற்படுத்தியுள்ளது. விபத்து, மரணம் என்பது புதிதல்ல, அடிக்கடி நடக்கக்கூடியது. ஏனென்றால் இது 4 பேரும், அதாவது உயிர் தோழிகள், ஆயிஷா, இர்ஃபானா, ரிதா ஃபாத்திமா, மிதா ஃபாத்திமா ஆகிய 4 மாணவிகளும் உயிர் தோழிகள். அந்த 4 பேரும் ஒரு சேர விபத்திலே உயிரிழந்ததுதான் அந்த பகுதி மக்களையே பேரதிர்ச்சியில் ஆழ்த்தியுள்ளது. 4 பேரின் உயிரிழப்பு அந்த கேரள மக்களையே கதிகலங்க வைத்துள்ளது. இந்த சூழ்நிலையில சற்று பின்னால் சென்ற இன்னொரு மாணவி, அந்த மாணவி என்ன செஞ்சிருக்காரு, அந்த சம்பவத்தை பார்த்து அதிர்ச்சி அடைஞ்சிருக்காரு. அந்த விபத்து நமக்கு சேர்ந்து தான் நடந்திருக்குன்ற ஏதோ ஒரு இதில் பாஞ்சதில் ஒரு குழியில் விழுந்து தப்பிச்சிட்டாங்க. பட் பிரச்சனை என்னன்னு சொன்னால், அந்த மாணவி இன்னும் அதிர்ச்சியிலேருந்து மீளலை. ஒரு 8ஆம் வகுப்பு படிக்கக்கூடிய மாணவிக்கு தன் கண்முன்னே தன் சக தோழிகளுடைய மரணம் என்பது, அதுவும் விபத்து என்பது யாரால் சகித்து கொள்ள முடியும்? வயதான ஒரு திடமான ஆட்களால் கூட ஏற்றுக்கொள்ள முடியாது. அதுவும் சிறு குழந்தை, அந்த குழந்தையால் எப்படி அந்த விபத்தை ஜீரணிக்க முடியும்? ஆனால் இந்த மீடியாக்கள் இருக்கின்றன அல்லவா, இந்த மீடியாக்கள் அந்த சம்பவத்தை நேரில் கண்டு அதிர்ச்சி அடைந்த அந்த பெண்மணியிடமே மைக்கை நீட்டி, இது எப்படி நடந்தது, இது எப்படி செய்தது, இது எப்படி உங்களுக்கு இந்த சம்பவம் குறித்து ஏதேனும் சொல்லுங்கள் என்று அந்த மாணவியை துருவி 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 பாவம் அதை மறக்க நினைத்தால் கூட அதை மறக்க விட மாட்டேங்கிறார்கள் இந்த மீடியாக்காரர்கள். ஒருத்தர் கேட்டாலும் பிரச்சனை இல்லை, இருக்கிற அம்புட்டு மீடியா போய் போய் அந்த மைக்கை நீட்டி அந்த பிள்ளைகிட்ட. உண்மையாக நமக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்தது. இந்த குழந்தையோட ப்ரைவசிலேயே நீங்கள் தலையிடுறீங்க. அது அந்த குழந்தை, அந்த அந்த பிள்ளை இருக்க, இந்த உயிர் தப்பி அந்த பிள்ளை சக மாணவி, அதாவது உயிரிழந்த சக மாணவியுடைய பேக்கில் இடம் இல்லைண்டு இந்த பிள்ளைகிட்ட கொடுத்துருக்குறாங்க கொடை, சில புத்தகங்களை, எக்ஸாம் எழுதின பேடையெல்லாம். அதெல்லாம் வச்சுக்கிட்டு அது அழுதுகிட்டு இருக்கு, கதறிக்கிட்டு இருக்கு. இப்போ போய் மைக்கை நீட்டி இந்த சம்பவம் எப்படி நடந்துச்சு உங்களுக்கு என்ன, போய் இப்போ காவல்துறை இருக்குது, காவல்துறைகிட்ட போய் கேளு, அவங்க என்கொயரி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நீ இந்த பிள்ளைகிட்ட வந்து மைக்கை நீட்டி இருக்க. ஆகவே இந்த மீடியாக்கள் கொஞ்சம் மனிதாபிமானத்தோடு நடந்துக்கோங்க. மீடியாக்களுக்கு என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள், தயவுசெய்து இது போன்ற சூழ்நிலைகளை அந்த என்கொயரிங்கிற பேரில் உயிர் தப்பி அந்த குழந்தைகளை தயவு செய்து பாடுபடுத்தாதீங்க. நன்றி.